11th கிளாஸ்க்கு புது டீச்சர் விஜய் வந்தாரு. விஜய் பார்க்க ஹேண்ட்ஸமா இருந்தாரு. ஷில்பா அவரை பார்த்துக்கிட்டே இருந்தா. முதல் பார்வையில காதல் வந்துடுச்சு. விஜய் கிளாஸ்க்கு வந்து அவங்க இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு. எல்லா ஸ்டூடெண்ட் பேரையும் கேட்டாரு. ஷில்பா கூட அவ பத்தி சொன்னா. விஜய்க்கு ஷில்பா ஒரு நார்மல் ஸ்டூடெண்டா தான் இருந்தா. ஆனா ஷில்பாக்கு விஜய் ரொம்ப ஸ்பெஷல் ஆயிட்டாரு. விஜயோட பிறந்த நாள் வந்தது. பசங்க எல்லாம் விஜய்க்கு கிளாஸ்ல விஷ் பண்றாங்க. Happy birthday sir, happy birthday sir.
Ah, thank you, thank you, ரொம்ப thank you. உங்களுடைய இந்த விஷஸ் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவங்க எல்லாம் இங்க தான் விஷ் பண்ணுவாங்க. ஆனா நான் விஜய் சாருக்கு தனியா விஷ் பண்ணுவேன். நான் அவர் பர்த்டேய கொண்டாடுறத பார்த்துக்கிட்டே நிக்க போறாரு. விஜய்க்கு கொஞ்சம் கூட தெரியல சாயங்காலம் ஷில்பா அவரை விஷ் பண்ண வீட்டுக்கே வருவான்னு. விஜய் அவங்க பொண்டாட்டி சுஜாதாவோட பர்த்டே கொண்டாட வெளியே போயிட்டு இருந்தாரு. அவங்க ரெடியா இருந்தாங்க. அவங்க வீட்டு விட்டு வெளியே போனதும் திடீரென ஷில்பாவை பார்த்து விஜய் ஆச்சரியப்பட்டாரு.
ஷில்பா, நீயா? நீ எங்க இங்க?
உங்க பர்த்டே நான் வராமையா? எப்படி நடக்கும்? Happy birthday sir. பாத்தீங்களா, நான் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன். ஹலோ மேடம், நீங்க?
இவங்க என் மனைவி சுஜாதா. சுஜாதா, இவ என் ஸ்டூடெண்ட் ஷில்பா. படிப்புல ரொம்ப கெட்டிக்காரி.
விஜய் சார் சும்மா என்ன பாராட்டுறாங்க. சரி, இதை எடுத்துக்கோங்க சார், உங்களுக்காக கிஃப்ட் கொண்டு வந்தேன். நாங்க உள்ள போகலாம். வா ஷில்பா, உள்ள வா. ஷில்பா வந்ததால விஜயும் அவங்க மனைவியும் வெளியே போக முடியல. ஏன்னா ஷில்பா எல்லா ஏற்பாட வீட்லயே பண்ணிட்டா. அவ நிறைய சாப்பாட ஆர்டர் பண்ணிருந்தா.
ஷில்பா, நீ நிறைய ஃபுட்டு ஆர்டர் பண்ணிருக்க. இது நமக்கு ரொம்ப அதிகம்.
உங்க பர்த்டேய நல்லா செலிப்ரேட் பண்ணாம இருக்க முடியுமா? <laughs> முடியாது இல்லையா? விஜயும் சுஜாதாவும் அவ பேச்ச லைட்டா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஷில்பா தினமும் வர ஆரம்பிச்சா. தினமும் விஜய் வீட்டுக்கு வருவா. விஜய் லீவ்ல எப்போ வீட்ல இருப்பாரோ அப்போ எல்லாம் ஷில்பா ஏதாவது ஒன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுவா. விஜய் சுஜாதாவுக்கு ஷில்பா தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சா. ஒரு நாள் சுஜாதா அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. ஷில்பாக்கு இந்த விஷயம் ஸ்கூல்ல தெரிய வருது. ஏன்னா விஜய் அன்னைக்கு லீவ்ல இருந்தாரு. ராமு அண்ணன், விஜய் சார் ஸ்கூலுக்கு வரலையா?
இல்லம்மா, இன்னைக்கு விஜய் சார் லீவ்ல இருக்காரு. அவங்க மனைவி ஃப்ளைட்ல போறதால ஏர்போர்ட்டுக்கு விட்டுட்டு வர போயிருக்காரு.
இன்னைக்கு விஜய் சார் வீட்ல தனியா இருக்காங்க. நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மனசுல இருக்கிறத நான் சொல்லிடுறேன். ஷில்பா விஜயோட வீட்டுக்கு போறா. ஏன்னா அவளுக்கு தெரியும் விஜய் வீட்ல தனியா இருக்காருன்னு. விஜய் கதவை திறக்கிறாரு. ஷில்பா அவரை கட்டி பிடிக்கிறா.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க ஷில்பா? இதெல்லாம் தப்பு. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
நான் உங்களை ரொம்ப காதலிக்கிறேன் சார். நீங்க இல்லாம நான் இருக்க மாட்டேன்.
உனக்கு என்ன விளையாட்டா இருக்கா? உனக்கு தெரியும்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அதனால என்ன? உங்க மனைவிக்கு டைவர்ஸ் கொடுங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க. அவங்க நல்லா இருக்காங்களா என்ன? பட்டி காடு மாதிரி இருக்காங்க. நான் எவ்வளவு மாடர்னா அழகா இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். ஷில்பா விஜய்க்கு இன்னும் நெருக்கமா வரா. விஜய் தள்ளி போகிறா. அதுக்குள்ள சுஜாதா அங்க வராங்க. ஷில்பாவை இழுத்து ஜோரா அற குடுக்கறாங்க. அவளோட இன்னொருத்தர் இருந்தாங்க.
பாருங்க உங்க பொண்ணு பண்றதையெல்லாம். நான் இதை காட்டணும்னு தான் காத்திருந்தேன். மம்மி, பாப்பா, நீங்க ரெண்டு பேரும் இங்க? நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்த இல்லையா? இல்ல, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன். விஜயும் நானும் உன் உண்மையான முகத்தை உன் பேரண்ட்ஸ்க்கு காட்டணும்னு இருந்தோம். ஏன்னா நீ பண்றதெல்லாம் எங்களுக்கு சரியா இருக்கல. என் புருஷன்கிட்ட நெருங்காத. இதெல்லாம் பண்ற வயசு உனக்கு இல்ல. நான் நினைச்சா உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்கூல்ல இருந்து உன்னை வெளியேத்துவேன். ஆனா உன்னோட எதிர்காலம் பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்ண ப்ளீஸ் இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. இதுக்காக தான் உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வச்சோமா என்ன? இதெல்லாம் தேவையா? இவங்க நல்லவங்க ஆனதால உன்னை விட்டு வைக்கிறாங்க. வேற யாராவது இருந்தா எங்களை அசிங்கப்படுத்திருப்பாங்க.
இந்த மாதிரி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது? உன்னை பொண்ணுன்னு சொல்லவே வெக்கமா இருக்கு.
ஷில்பா உங்க அம்மா அப்பா அவளை கூட்டிட்டு போறாங்க. விஜய் நினைச்சாரு இன்னைக்கு அவரு சுஜாதாவால பெரிய ப்ராப்ளம்ல மாட்டிக்காம தப்பிச்சாருன்னு. ஏன்னா ஷில்பா ஒரு பொண்ணு. அவ நினைச்சா விஜய் பேரை எங்க வேணாலும் கெடுக்கலாம். ஆனா மெதுவா எல்லாம் சரியாயிடுச்சு. அடுத்த நாள் ஷில்பா ஸ்கூலுக்கு போனப்ப அவ நேரா விஜய பார்க்க முடியல. ஏன்னா அவளுக்கு தெரியும் அவ பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு. ஷில்பா விஜய்க்கு சாரி சொல்லி அவ சீட்ல போய் உட்கார்றா. விஜய்க்கு தெரியும் பொண்ணுக்கு மரியாதை எவ்வளவு முக்கியம்னு. அதனால அவர் இந்த விஷயத்தை யாருக்குமே சொல்லல. எல்லா பசங்களுக்கும் சொல்லித்தர மாதிரி ஷில்பாக்கும் சொல்லித் தந்தாரு. இதுதான் ஒரு நல்ல டீச்சருக்கு அழகு.
ரீதி, நீதி, பிரீத்தி எங்க இருக்கீங்க? வாங்க சாப்பிடலாம். இதோ வந்துட்டோம்மா. வந்தனா இப்படி கூப்பிட்டதுமே அவளோட 3 பொண்ணுங்களும் ரீதி, நீதி அப்புறம் பிரீத்தி அவங்க வீட்டை நோக்கி போனாங்க. ரீதி எப்பவுமே நடுவுல நடந்துட்டு இருப்பா. அப்புறம் அவளை புடிச்சுக்கிட்டு நீதியும் பிரீத்தியும் நடந்துட்டு இருப்பாங்க. உண்மை என்னன்னா பிரீத்தி அப்புறம் நீதியால பார்க்க முடியாது, அப்புறம் ரீதியால சரியா நடக்க முடியாது. அதனால அவங்க ஊன்றுகோல் புடிச்சிருக்கிற ரீதியை புடிச்சுக்கிட்டு தான் நடப்பாங்க. ரொம்ப தூரம் போக வேண்டான்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எங்க கூட ரீதி அக்கா தான் இருக்காங்கல்ல. அட எவ்வளோ நாளுன்னு 3 பேரும் சேர்ந்துருப்பீங்க. நீங்க எல்லாரும் கல்யாணம் ஆயிட்டு தனியா போயிட்டீங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ நாங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். நாங்க எப்பவுமே ரீதி அக்காவோட தோள் பிடிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருப்போம். வந்தனாக்கு பையன் யாருமே இல்ல, 3 பொண்ணுங்க தான், அதுவும் மாற்றுத்திறனாளிகள். அதனால ரொம்பவே சோகமா இருப்பாங்க. வந்தனாவோட கணவர் ஒரு சின்ன விவசாயி. ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு நாள், ரீதி எங்க இருக்க? நான் ரோட்டி செஞ்சுட்டு இருக்கேம்மா. நாள் முழுக்க நீ தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்ப, உன்னோட தங்கைகளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. அம்மா நான் இருக்கேன்ல, அப்புறம் அவங்களால எப்படி பண்ண முடியும்? அது இல்ல ரீதி, நீ மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? எப்படியாவது சமாளிச்சு தானமா செய்யணும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கறதுக்கு நாம பணக்காரங்களும் கிடையாது. ஆனா அம்மா, அவங்களால எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்களால பார்க்க முடியாது. எது சர்க்கரை எது உப்புன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
எது முள்ளங்கி எது கேரட்டுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? எனக்கு நீங்க கல்யாணமே பண்ணி வைக்காதீங்கம்மா, நான் வாழ்க்கை முழுக்க சம்பாதிச்சு எல்லாரையும் பாத்துக்கிறேன். ரீதி சொன்னதை கேட்டு வந்தனாக்கு கண்ணீர் வந்துருச்சு. இத பிரீத்தியும் நீத்தியும் கேட்டுட்டாங்க. அவங்களும் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம், அம்மா அப்பா, நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். நாங்க 3 பேரும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். இல்லனா எங்களோட கல்யாணத்தை ஒரே வீட்டு பசங்களோட பண்ணுங்க. எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். அவங்களுக்கு காசு பணம் கூட இருக்க தேவையில்ல. எங்களை பிரிச்சு மட்டும் வைக்காதீங்க போதும். ஏன்னா எங்க 3 பேரால பிரிஞ்சிருக்க முடியாது. இந்த விஷயம் அவளோட அம்மா அப்பாவோட மனசுல பதிஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் ஷாம் ஓடிக்கிட்டே வந்து,
உனக்கு தெரியுமா ஒரு நல்ல செய்தி?
என்னதுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
கிஷன்பூர் இருக்குல்ல, அங்க கிஷன்லால் ஃபேமிலி இருக்கு. அவங்களுக்கு 3 பசங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகல. அவங்க பொண்ணை தேடிக்கிட்டே இருக்காங்க. இதோட பெரிய வாய்ப்பு கிடைக்காது. அவங்க 3 பேருக்கும் நம்ம பொண்ணுங்களை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஆனா அவங்க நம்ம சம்பந்தத்தை ஒத்துப்பாங்களாங்க?
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது கடவுளோட லீலைன்னு நம்ம சொல்லலாம். அவங்க 3 பேருமே மனசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற ஆட்கள். அதுக்கு இதை பத்தி நான் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன்.
அப்படியா? அப்போ உடனே அவங்க கிட்ட பேசுங்க. அடுத்த நாளே ஷாம் கிஷோரி லாலோட வீட்டுக்கு போய் தன்னோட பொண்ணுங்களோட சம்பந்தத்தை பத்தி பேசினாரு. கிஷோரி லாலும் சரின்னு சொல்லிட்டாரு. கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளும் ஆரம்பிச்சாச்சு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கல்யாணம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி,
இரு, கொஞ்சம் நிறுத்துங்க, இன்னும் நேரம் வரல. ஷாம், உங்களை கொஞ்சம் வரதட்சணை பத்தி நாம பேசலாமா?
வரதட்சணை பத்தி நாம கொஞ்சம் பேசவே இல்லையே. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன்ல.
அட, இதை எல்லாத்தையும் எங்களுக்காக நாங்க கேட்கவே இல்லை. நீங்க 3 பொண்ணுங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு எங்கேயாச்சும் ஊரை சுத்தி பார்க்க போவாங்க. எல்லா பக்கமும் ஆட்டோ பஸ்ன்னு அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்களா? ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க எந்த மாதிரி ஒரு காரை கொடுக்கணும்னா அதுல 4 பேருமே போகணும். அவ்வளோ போதும். வேற ஒன்றும் நாங்க கேட்கவே இல்லை.
அந்த மாதிரி காரு ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. நான் ஏழை, அதை எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுவேன்?
அட, நான் இப்பவே கொடுக்கணும்னு கேட்கவே இல்லை. இப்போ நாங்க உங்க பொண்ணுங்களை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். ஒரு மாசம் நீங்க டைம் எடுத்துக்கோங்க. அப்போ காரை அரேஞ்ச் பண்ணி நீங்க எடுத்துட்டு வரலன்னா நான் உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறேன், சரியா? அட கிஷோர், என்னடா பேசிக்கிட்டே இருக்க? உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்லைன்னா இங்க வந்து பிசினஸ் பேசிக்கிட்டே இருக்கியா? தலைவரை, நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு அவ்வளோ வருத்தமா இருந்துச்சுன்னா நொண்டி அப்புறம் குருடிய நீங்களே கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போறேன்டா. ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே பையன். 3 பேர் பசங்க இருந்திருந்தாங்கன்னா முன்னாடியே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம உன்னை செருப்புலயே அடிச்சு இந்த இடத்துல இருந்து வெளியே வீசிருப்பேன், செருப்புல. நாங்க போறோம். நீங்க வேணா குருடி நொண்டிக்கு நல்ல வீட்டுல கல்யாணம் பண்ணி வைங்க. வரதட்சணை வாங்காம யாரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நான் பாக்குறேன், பார்த்துட்டே இருப்பேன். விமல், இங்க வாப்பா.
ஷாமனா, சொல்லுங்க, உங்க பொண்ணுங்கள்ல யார என் மகனுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? ஆ? சொல்லுங்க.
தலைவரே, உங்களோட இந்த நல்ல மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா எங்களால பிரிஞ்சிருக்கவே முடியாது. அவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க. அதனால ஒரே வீட்ல தான் நாங்க கல்யாணம் பண்ணிப்போம்.
கல்யாணம் நடக்குமா? இந்த பேராசப்பட்ட கிஷோர்லாலுக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் நடக்கும். ஷாமனா, எனக்கு ஒரே ஒரு பையன்தான். உங்களுக்கு விசித்திரமா தோணும், ஆனா கொஞ்சம் நீங்க யோசிங்க. நான் வார்த்தையை கொடுத்துட்டேன். உங்க மூணு பொண்ணுங்களை என் மக விமலுக்காக நான் கேட்டுட்டே இருக்கேன். சொல்லுங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இத கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அப்போதான் நீதியும் பிரீத்தியும் ரீத்தியோட தோளை புடிச்சுக்கிட்டு ஊர் தலைவரோட கால்களை வணங்கினாங்க. அப்புறம் அதே மண்டபத்துல அவங்க மூணு பேரும் பிரியாம ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி மூணு பேரும் ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அந்த பையன் மூணு அக்கா தங்கச்சிகளுக்கும் ஒரே கணவனா இருந்தான். அப்புறம் கிஷோரிலால் தன்னோட மூணு பையங்களையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து அவமானப்பட்டு கிளம்பி போயிட்டாரு.
Thanks for watching.